இருபத்தி ஆறு அண்ணன் சீமான் தலைமையில் ஆட்சி அமைப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் சாரதி ராஜா அவர்கள்.
வரலாறு எம்மை வழி நடத்தும் என்ற பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள என் அண்ணல் உள்பட அனைத்து தாய் தமிழ் உறவுகளையும் அன்போடு வரவேற்கிறோம். அது என்ன புதுசா இருக்கிற தலைப்பு, வரலாறு எம்மை வழி நடத்தும். யாரோட வரலாறு யாரை வழி நடத்துவது என்று எம் மக்களுக்கு தெரியல. இந்த வரலாறை தொடர்ச்சியாக மறைக்கப்பட்டதற்குத்தான் இந்த பொதுக்கூட்டம். இந்தியா விடுதலை பெற்ற போது, இந்தியா விடுதலைக்காக போராடிக்கிட்டு போது மேற்கு வங்கத்தில் ஒரு மகன் பிறந்தான். அவன் குதிராம் போஸ். குதிராம் போஸ் என்ற ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஓரு வயது இளைஞன். அவனுக்கு வெள்ளைக்காரன் தூக்கு தண்டனை அறிவிக்கிறான். காலையில தூக்கு தண்டனை, இரவுல அவங்க அம்மா போய் அந்த குதிராம்போஸ சந்திக்கிறாங்க. சந்திக்கும் போது அந்த குதிராம்போஸ் அவங்க அம்மாவை பார்த்து கேள்வி கேட்கிறார். அம்மா, இந்த ஒரே ஒரு முறை, இந்த ஒரு முறை என்னை விட்டு விடுங்கள், என்னை விட்டு விடுங்கள் என்றான். அவங்க அம்மா தேம்பி தேம்பி அழுகுறாங்க. அந்த குதிராம்போஸ் சொல்றான், திரும்பவும் ஒரு முறை உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் நான் பிறப்பேன் அப்படின்னு. எப்படின்னு கேக்குறாங்க. அவங்க சித்தி வந்து கிட்டத்தட்ட நிறமாத கர்ப்பிணி, நிறமாத கர்ப்பிணி. சித்திக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கும். அந்த ஆண் குழந்தை வேற யாரும் இல்ல, நான் தான். உங்களுக்கு சந்தேகம் வருகிறதா? உங்களுக்கு சந்தேகம் வருகிறதா? அந்த குழந்தையின் கழுத்தை தொட்டு பார். இந்த வெள்ளைக்காரன் தூக்கிலிட்ட அந்த தூக்கிலிட்ட தடம் அந்த குழந்தையின் கழுத்தில் இருக்கும் என்றான். அந்த குதிராம்போஸின் வரலாறு எங்களை வழி நடத்தும். இந்திய விடுதலைக்கு குதிராம்போஸ் மட்டும்தான் போராடினாரா? அப்போ எங்க பாட்டன்கள், எங்கள் பாட்டன்கள், நாங்கள் மருதுபாண்டியரை பார்த்ததில்லை, எங்கள் அப்பத்தா வேலுநாச்சியாரை பார்த்ததில்லை, அழகுமுத்துக்கோனை பார்த்ததில்லை, தீரன் சின்னமலையை பார்த்ததில்லை, என் பாட்டன் யாரையும் பார்த்ததில்லை. ஆனால் அனைத்து வடிவமாக என்னூர் அண்ணன் செந்தமிழன் சீமானை பார்க்கிறோம், சீமானை பார்க்கிறோம். நாங்க என்னென்னமோ பேசி பார்த்துட்டோம். எங்க அண்ணன் I love you முதக்கன்னு சொல்லிட்டாரு. நீங்க ஏத்துனா ஏத்துக்கங்க, இல்லாட்டா ஐ I love you சொல்லிட்டாரு. அப்பவும் எங்களை நம்புற மாதிரி தெரியல. சிந்திச்சு பாருங்க. இந்த இந்த ஆடு வளர்ப்போர் நலச்சங்கம் இருக்கிறாங்க. அவங்க காலையில கால ஒரு ரெண்டு மணி நேரம் கூப்பிட்டு, தம்பி இங்க மேய்ச்சல் நிலைமை இல்ல, மேய்ச்சல் நிலைமை இல்ல, அதை எதையாவது உங்க அண்ணனை சொல்லி பேச சொல்லுங்க, பேச சொல்லுங்கன்னு. இந்த தென் மாவட்டத்துல இல்லாத மேய்ச்சல் நிலமா? சிந்திச்சு பாருங்க. இந்த தென் மாவட்டத்தில் இல்லாத மேய்ச்சல் நிலமா? இங்க இருந்து எங்க போக வேண்டியது இருக்குது? விழுப்புரம் உளுந்தூர் பேட்டைக்கு போக வேண்டியது இருக்குது மேய்ச்சலுக்கு. ஏன் இங்க உள்ள இருந்த நிலங்கள்லாம் எங்க எங்க எப்படி சீமக்கருவேர் மூலமா மண்டி கிடக்கு?
இதை யார் மாத்துறது? இதை மாத்துறதுக்கு தான் நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி வந்திருக்கு. நீங்க சிந்திச்சு பாரு, நீங்க சிந்திச்சு அதுக்கு நீங்க வாக்கு செலுத்துங்க. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் பதிவு பண்ணி விடைபெறுகிறேன். கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு எங்க கட்சி தலைமை அலுவலகத்தில் ராவணன் குடிலில் ஒரு சிங்கு வந்தார். ஒரு பன்னெண்டு மணி வாக்குல இருக்கான். ஒரு சிங்கு வந்தார். தம்பி நான் தலைமை தமிழ்ல தான் பேசுறார், தூய தமிழ்ல பேசுறார். தம்பி நான் வந்து தலைமைச் செயலகத்துல இருந்து வந்திருக்கிறேன், உங்க தலைவரை நான் பார்க்கணும் அப்படின்னாரு. எனக்கு அப்பம்போது அம்மையார் ஜெயலலிதா இருந்தாங்க. அவங்க ஏதோ அனைத்து கட்சி கூட்டம் போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு ஏதோ கடிதம் கொடுக்க வர்றாரு போல அப்படின்னு நினைச்சேன். திருப்பி அண்ணன் சொன்னேன், இந்த மாதிரி ஒருத்தர் சிங்கு வந்திருக்கிறாரு, ஏதோ தலைமைச் செயலகத்துல இருந்து வந்திருக்கிறாராம், உங்களை பார்க்கணும்னு சொல்றாருன்னு அப்படின்னு. சிங்கா? ஏப்பா நல்லா கேட்டு வாப்பா அப்படின்றாரு. அப்ப அவர் சொல்றாரு, நான் தமிழ்நாட்டில இருந்து வரல, டெல்லியில இருந்து வர்றேன் அப்படின்னாரு. டெல்லியில இருந்து வர்றீங்களா? எனக்கு ஒன்னும் புரியலையே சொல்லி சொல்லி ஆனா திருப்பி டெல்லியில இருந்து வர்றாராம் அப்படின்னு. சரிப்பா அவரை கூட்டிட்டு வா அப்படின்னாரு. கூட்டிட்டு வந்த உடனே அந்த பக்கம் அண்ணன் உட்கார்ந்து இருந்தாரு, பக்கத்துல அவர் சிங்கு உட்கார்ந்து இருந்தாரு. அவர் இப்படி என்னையே பார்த்தாரு. எங்க அண்ணன் என்னங்க அப்படின்னு கேட்டாரு. இல்ல தம்பியை நீங்க கொஞ்சம் போக சொல்லுங்க, உங்கள்ட்ட தனியா பேசணும் அப்படின்னாரு. இல்ல இல்ல பரவாயில்ல, என் தம்பி தான், நீங்க தைரியமா அவர்கிட்ட நீங்க இருக்கும்போது பேசலாம், ஒன்னும் பிரச்சனை இல்ல, பேசுங்க அப்படின்னாரு. மெது அப்படியே வந்து எங்க அண்ணன் மேல அப்படி தொடையில கை வச்சாரு. தலைவரே, உங்களுக்கு வந்து உங்களை வந்து மோடிக்கு மோடினா ரொம்ப இஷ்டம், உங்களை ரொம்ப லைக் பண்ணுவாரு, ரொம்ப விரும்புவாரு. ஆனா ஆர் எஸ் எஸ் மட்டும்தான் தப்பு தப்பா சொல்லி கொடுக்குது, தப்பு தப்பா சொல்லி கொடுக்குது. ஒரே ஒரு முறை ஒரு முறை வந்து நீங்க வந்து மோடியை மட்டும் வந்து சந்திச்சுட்டு போயிருங்க, ஒரே ஒரு முறை நீங்க சந்திச்சுட்டு போயிருங்களேன் அப்படின்னாரு. இங்க சந்திக்காதீங்க, ஏதாவது பிரச்சனை வரும் உங்களுக்கு, நீங்க வாங்க அந்த பக்கம் வாங்க, வடக்க வந்துருங்க, ஒரிசா பீகார் ஏதாவது ஒரு இடத்துல வாங்க, ஒரே ஒரு சந்திப்பு மட்டும் செய்யுங்க, உங்களுக்கு வந்து பொருளாதாரம் என்ன வேணுமோ நீங்க வாங்கிக்கோங்க, தமிழ்நாட்டுல நீங்க முதலமைச்சரா இருக்கலாம், உங்க குடும்பத்தை நல்லா பூஸ்ட் பண்ணி விடலாம், இந்த ஒரே ஒரு முறை மட்டும் சந்திச்சுட்டு போங்க அப்படின்னாரு. அப்ப எங்க அண்ணன் இப்படி பார்த்தாரு. பார்த்துட்டு அவர் சொன்னாரு, ஐயா நான் தெருக்கோடியில நின்னாலும் நிப்பேனே தவிர உங்க பத்து பைசா காசு வேணாம், மோடி இல்ல மோடி தாத்தாவே வந்தாலும் போங்கய்யா அப்படின்ட்டாரு. அவர் அப்படியே உட்காந்துட்டு பார்த்து எந்திரிச்சிட்டு போயிட்டாரு. இப்ப ஏன் சொல்றேன்னா, சீமான வந்து மோடி எல்லாம் கூப்பிடல, அவர் பொய் சொல்றாருங்க, அவர் பொய் சொல்றாருங்க. கோடி கோடியா வருதுங்க வருதுங்க, எங்க இருந்து வருது? யோ தலைவர் அடிக்கிற போஸ்டருக்கு கிட்டத்தட்ட நாலு லட்சம் ரூபாய் கடை இருக்கு, எங்க தேசம் புத்தகம் அடிச்சுட்டு ரெண்டு லட்சம் ரூபாய் காசு கடல்ல வச்சிருக்கிறான். இந்த லட்சணத்துல எங்களுக்கு கோடி கோடியா வருது, கோடி கோடியா வருது, வா நீ பங்கு போட்டு போ. நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் அனீஸ் பாத்திமா அவர்கள்.